அன்னை நாங்கள் போராட்டம் அறிவிக்கலை நாங்கள் போராட்டம் இந்து போ போராட்டத்துக்கு என்ன ஒரு ஆளாக கூப்பிட்ருந்தாங்க நான் உள்ளூர்ல கீறு ஒரு பூர்வீக குடி நான் இந்த ஊர் மக்களின்னு ஒரு நபர் அதனால என்னை கூப்பிட்டுருந்தாங்க நான் வந்தேன் என்னோட ஆதங்கத்தை நான் சொன்னேன் எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு நாங்கள் இந்த பூர்வீக குடி இந்த நான் நிறைய கேட்கணும்னு நினைச்சேன் முதவே சொல்லியிருந்தாங்க கோயில ரொம்ப வைய வேணா நான் கேட்குறேன் இந்த கோயிலை எங்க ஐயா எங்க அப்பே எங்கள் அப்பனுக்கு முன்னே எவனோ ஒருத்தன் என் பரம்பரையில் இருக்க ஒரு கல்லை தூக்கி இருப்பேன் ஒரு மண்ணை தூக்கி இருப்பேன் ஒரு சிமெண்ட குழைச்சி கொடுத்துருப்பான் இந்த அறநிலையத்துலையில இன்னைக்கு வேலை பார்க்குற எவனாவது ஒருத்தர் இந்த கோயில் கட்டுறதுக்கு உதவியா இருந்திருப்பான் நான் அவன் சொல்றான் நீ கோயிலுக்கு வர வேணான்றான் அப்ப நான் யாரு இந்த கோயிலை கட்டுற பூர்வீக குடி இந்த ஊர்ல எங்க ஐயா வாழ்ந்துருப்பா எங்க அப்பச்சி நாங்கள் நாயகர் காலத்துக்கு முன்னால இருந்திருப்போம் அப்ப எங்களோட பூர்வீக குடியும் ஒருத்தர் வேலை பார்த்துருப்பான் எங்களுக்கு இல்லாத அதிகாரம் இவனுக்கு எப்படி வந்துச்சு நாங்க போடுற பிச்சை காசை எடுத்து பொழைக்க கூடிய கோயில் அதிகாரிக்கு என்ன அதிகாரம் அப்ப எங்களுக்கு இந்த அதிகாரம் இல்லையா சொந்த வீட்டுக்காரன வாடகை வீட்டுல வந்து குடி இருக்கவே விரட்டின மாதிரி இருக்குது அதான் அறநிலையத்துறை செயல்பாடு கேட்டீங்கன்னா கேவலமா இருக்கு வெக்கமா இருக்கு இவங்க பேசாம கிறிஸ்தவ அறநிலையத்துறைக்கு மாறிடலாம் நீங்க சேகர் பாபுன்றவரே ஒரு கிறிஸ்தவர் அல்லோலியா அவரை எல்லாரும் கூப்பிடுறாங்க அவரை போய் அறநிலையத்துறைக்கு போட்டா எப்படி இந்த தமிழக அரசு விளங்கும் கல்வி அமைச்சரா இருக்கவே படித்தவனா இருக்கணும் ஒரு மருத்துவர் இருக்கவங்க சுகாதாரத்துறைக்கு போறவங்க ஒரு டாக்டரா இருக்கணும் அறமே தெரியாத ஒரு அறங்க போய் தரங்கட்டவன போய் அறநிலைத்துறைக்கு போட்டிருக்காங்களே இது என்ன நியாயம் அப்ப அப்படிதான் இருக்கும் அதனாலதான் இரவுல கும்பாபிஷேகம் இரவில் திருவிழாக்கள் நடக்கும் கலாச்சாரமே முஸ்லீம் கலாச்சாரம் இந்துக்களின் கலாச்சாரம் சூரிய உதயத்திற்கு பின் தான் நல்ல நேரமே கெட்ட நேரம் யமகண்டம் குளிகை எதையா இருந்தாலும் சூரிய உதயத்திலிருந்து அசமனத்திற்குள் தான் முடியும்

அப்படி இந்த கோயில கட்டின இந்த பூர்வீக குடி மக்கள் காவல் மிராசிகள் நாட்டாமக்காரர்கள் யாரையுமே இங்கே அனுமதிக்கலைன்னா அவன் எப்படி சந்தோஷப்படுவான் முறையை எப்படி சந்தோஷப்படுவான் இது கேவலமான அரசியல் பிழைப்பு நடத்தும் அறநிலையத்துறை எங்களுக்கான முதல்வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் இத மாதிரி எல்லா ஊர்லையும் திருச்சிறையில இருந்து திண்டுக்கல்ல இருந்து தேனி மாவட்டத்தில் விளக்கத்தை எல்லா ஊர்லயும் எல்லா இடத்துலயும் பிரச்சனை நாங்க அவரை மக்கள் முதல்வர் ஏத்துக்க இன்னொரு விஷயம் இந்து கோயில்களில் பிரச்சார